Doctor sir ரெடியா?
நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
நான் ரெடியா தான் சார் இருக்கேன். ஸோ வந்து நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய சாரி சொல்லிக்கிறேன்.
நான் ரெடி. நீ
கல்யாணம் ஆனவங்களும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, இந்த மாஸ்டர்பேஷன், அதாவது தமிழ்ல சொல்ல போனோம்னா கைப்பழக்கம் அப்படிங்கிற பழக்கம் அவங்க கிட்ட இருந்துட்டு இருக்கு.
சுய இன்பம் என்பது பெரிய மகா மகா தவறு அப்படின்னு நான் பல முறை பல வருஷமாக நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
ஸோ கையெழுத்து கும்பிட்டெல்லாம் சொல்லியாச்சு.
நீங்கள் அந்த கருத்து சொன்னதுலேருந்து நான் சுய இன்பமே பண்ணுறதில்லை. அதான் என்னுடைய ஆணுறுப்பு எனக்கு வலிமையாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு பெரும்பாலும் இளைஞர்கள் எப்படி கெட்டு போகிறாங்க அப்படின்னா, மச்சான் நான் மாஸ்டர்பேஷன் இப்படி பண்ணேன், எனக்கு அதில் ஒரு அருமையான சுகம் இருக்குது, நீ பண்ணி பாடுறா அப்படின்னு சொல்கிறான். அவன் என்ன பண்ணுறான்,
நான் கல்யாணத்துக்கு அப்புறமும் ஏன் அந்த மாதிரி பழக்கம்?
அதுதான் அடிக்ட், ஒரு போதை மாதிரி. ஆனால் எங்கள் மனைவி பார்த்தா ஆசை வர மாட்டேங்குது, எனக்கு கை பண்ணாதான் எனக்கு அந்த சந்தோஷமே இருக்குது. எங்கள் மடிப்படையாக பேசுகிற ஆண்கள் ஒன்று இருக்காங்க. எதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும், எதுக்கு அப்புறம் மனைவி உங்க கூட வந்து இருக்கணும், அதுக்கு பேசாமல் கல்யாணம் பண்ணாமல் நீமான்னு கையே கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. இந்த கைக்கு வந்து எலும்பு இருக்குது, நரம்பு இருக்குது, ஆனால் ஆண் உறுப்புல எலும்பே கிடையாது தெரியுமா? லப்பர் மாதிரி ஐத்தனா புஷ்ஷுன்னு பெருசாகும், ஐத்தனா புஷ்ஷுன்னு சின்னதாகும். பொண்ணு சொல்லுது, என்ன சொல்லுது, இந்த ஆள் சரியா என்கிட்ட படுக்கவே மாட்டேன்றான்னு சொல்லுது. அந்த பொண்ணு சொல்லுது ஒரு பக்கம் உனக்கு அவமானம் இல்லையா, அது அசிங்கம் இல்லையா, ஒரு குழந்தை பிறக்கலாம் எவ்வளோ அவமானம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. ஸோ என்னன்னா, உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு யார்கிட்டயுமே கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற, கேட்க தவ தயங்குற விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. உங்களுக்கு செக்ஷுவல் சம்பந்தமா எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியை வந்து உங்களுக்காக என் கூட சேர்ந்து யார் வழங்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியோட hero, one and only man of match அப்படின்னு சொல்லி சொல்லலாம், நம்மளோட doctor சார். வணக்கம் சார்.
வணக்கம் மனு.
சார், நம்ம doctor சார் பத்தி உங்களுக்கு தெ நிறைய விஷயங்கள் தெரியும், நான் வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஸோ வந்து அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட ஓனர், ஸோ மருத்துவ நிறுவனர் பழனி ஐயா அவர்கள். ஸோ வந்து பழனி நம்மளோட எங்கெங்க இருக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நீங்க அந்த டவுட்டே வேணாங்க, tamil nadu ஃபுல்லா எல்லா இடத்துலயும் பிரான்ச் இருக்குங்க. tamil nadu மட்டுமா, ஆல் ஓவர் இந்தியாலையும். ஸோ நாங்கள் வெளிநாட்டுல இருக்கோம், நாங்கள் என்ன பண்றது அப்படின்னா, கண்டிப்பா வந்து இப்போ வெளிநாட்டுலயும் வந்து ஆல்ரெடி நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நிறைய கண்ட்ரீஸ்லயும் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஓப்பன் பண்ணலனா கூட போதும், நீங்க ஒரு கால் பண்ணா போதும், உங்களுக்கான மெடிசன் கொரியர் மூலியமா உங்க ஏரியாக்கே வந்து சேரும். ஸோ இன்னைக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க போறோம்? doctor சார் ரெடியா?
நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
நான் ரெடியா தான் சார் இருக்கேன். ஸோ வந்து நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய சாரி சொல்லிக்கிறேன்.
நான் ரெடி. நீங்கள்
ஸோ கொஞ்ச நாளா வந்து நானும் உங்களை மிஸ் பண்ணேன். நீங்க எவ்வளவு மிஸ் பண்ணீங்கிறது நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து ஏன் மேம் ஷோ பண்றது இல்ல, ஷோ ஷோவே பண்றது இல்லையா, நடிக்கிறது இல்ல, ஏ ஏ ஏன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டீங்க. மீண்டும் நான் வந்து உங்களை மீட் பண்றதுக்காக வந்துட்டேன். ஸோ இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நிறைய ஆண்கள் வந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து சிறு வயதுல இருந்தே சரி, கல்யாணம் ஆனவங்களும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, இந்த மாஸ்டர்பேஷன், அதாவது தமிழ்ல சொல்ல போனோம்னா கைப்பழக்கம் அப்படிங்கிற பழக்கம் அவங்க கிட்ட இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கைப்பழக்கம் எதனால ஏற்படுது? இது வந்து ஒரு ஒரு பையன் கிட்ட இருந்து இன்னொரு பையன் கத்துக்கிறாங்களா, இல்ல யாராவது அவங்களுக்கு கத்துக் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து நம்ம நேயர்களுக்கு இருந்துட்டே இருக்கு. ஸோ இதனால என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும்? ஸோ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினா பார்க்கலாம். ஸோ மொத்தமா கொஸ்டின்ஸ் கேட்டோம்னா நீங்களும் பாவம் அவங்களும் பாவம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாஸ்டர்பேஷன் அது எதனால ஏற்படுது?
சுய இன்பம், கை பழக்கம் இளைஞர்களுக்கு எப்படி பழக்கப்படுத்திக்கிறாங்கன்னு கேட்குறீங்க.
ம்.
கமெண்டில் கேட்குற கேள்வி தான் கேட்குறீங்க. சுய இன்பம் எதனால் வருது, யார் கற்றுக் கொடுக்குறாங்க, அந்த பழக்கம் வந்து எதனால் அடிக்ட் ஆகுறாங்க, அது அடிக்ட் ஆகிறதால என்னென்ன பிரச்சனை இப்படின்றத கேள்விக்கு அருமையான ஒரு பதில் சொல்கிறேன். சுய இன்பம் என்பது பெரிய மகா மகா தவறு அப்படின்னு நான் பல முறை பல வருஷமாக நான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன்.
ஸோ கையெழுத்து கும்பிட்டெல்லாம் சொல்லியாச்சு, அப்பயும் அவங்க கேட்க மாட்டாங்க.
கையெழுத்து ஆமாம் கையெழுத்துலாம் கும்பிட்டுருக்கேன். இன்னும் ஒன்று, நம்ம சொல்கிற விஷயத்த சில பேர் கேட்குறாங்க, சில பேர் கேட்குறாங்க, சார் நீங்கள் சொன்ன நாட்கள்லேருந்து நான் கை பழக்கத்தை விட்டுட்டேன், இப்போ தான் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் அந்த கருத்து சொன்னதுலேருந்து நான் சுய இன்பமே பண்ணுறதில்ல, இப்போ தான் என்னுடைய ஆண் உறுப்பு எனக்கு வலிமையாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு சில இளைஞர்கள் நம்ம பேச்சை கேட்குறாங்க. சில இளைஞ சில இளைஞர்கள் நம்ம பேச்சை கேட்கறது இல்லை. நீங்கள் கேட்காத இளைஞர்களுக்கு மறுபடியும் நாங்கள் ரிப்பீட் கொடுக்குறோம். கைப்பழக்கம் என்பது பெரிய தவறு. ஒரு ஆண் உறுப்பு ஒரு பெண் உறுப்புக்கு தான் அப்படின்னு தான் கடவுளுடைய படைப்பு. ஆண் பெண் இனப்பெருக்கத்துக்காக தான் அந்த உறுப்பையே படைத்தான். ஆனால் நீங்கள் அந்த உறுப்பை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பள்ளி பருவத்தில் பெரும்பாலும் இளைஞர்கள் எப்படி கெட்டு போகிறாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தர் செய்கிற தவறை இன்னொருத்தருக்கு வந்து பழக்கப்படுத்தி விடுறது. இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, நாலு பசங்க இருப்பாங்க. நாலு பசங்களும் மாமா மச்சான் நல்லா பேசிக்குவாங்க. பேசும்போது ஒருத்தன் என்ன பண்ணுவான், மாஸ்டர்பேஷன் பண்ணுவான். மச்சான் நான் மாஸ்டர்பேஷன் இப்படி பண்ணேன், எனக்கு அதில் ஒரு அருமையான சுகம் இருக்குது, நீ பண்ணி பாடுறா அப்படின்னு சொல்கிறான். அவன் என்ன பண்ணுறான், அந்த மாஸ்டர்பேஷன் பழக்கத்தை பண்ணுறான். அவன் இன்னொருத்தருக்கு பழக்கப்படுத்துகிறான். இப்படி தான் அடிக்ட் ஆகி காலேஜ் பெரு காலேஜ் படிக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் கல்யாணமும் பண்ணிட்டு ரதி மாதிரி பொண்டாட்டி இருக்கு.
அதுதான் கல்யாணத்துக்கு அப்புறமா ஏன் அந்த மாதிரி பழக்கம்?
அதுதான் அடிக்ட், ஒரு போதை மாதிரி. அவன் சொல்கிறான், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கள் மனைவி அழகாக இருக்காங்க, எங்கள் மனைவிக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லை, ஆனால் எங்கள் மனைவி பார்த்தா ஆசை வர மாட்டேங்குது, எனக்கு கை பண்ணாதான் எனக்கு அந்த சந்தோஷமே இருக்குது, எங்கள் மனைவிகிட்ட செக்ஸ் பண்ணால் எனக்கு சந்தோஷமே இல்லைன்னு வெளிப்படையாக பேசுகிற ஆண்கள் ஒன்று இருக்காங்க.
ம்.
ஒரு ஆண் சொல்கிறாப்புல, சார் எனக்கு வந்து எங்கள் மனைவி இருக்குது, என் மனைவிகிட்ட போனால் எனக்கு திருப்தி இல்லை, நான் கையால் பண்ணேன், நான் விந்து விட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஆண்கள் வந்து அடிக்ட் ஆகுறீங்க. அது அடிக்ட்ன்றது வந்து உங்களுக்கு தெரியாது. எதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும், எதுக்கு அப்புறம் மனைவி உங்க கூட வந்து இருக்கணும், அதுக்கு பேசாமல் கல்யாணம் பண்ணாமல் நீமான்னு கையே கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, ஆ கைக்கு தாலி கட்டிக்கலாம்ல. பெரும்பாலும் வந்து நிறைய தவறு செய்கிறீங்க. காலேஜ் பருவத்துலேயும் சரி, பள்ளி பருவத்துலேயும் சரி, நீங்கள் செய்த பழக்க வழக்கத்தால் பிற்காலத்தில் என்ன மாதிரி டாக்டர்கிட்ட வரீங்க, எதுக்காக வரீங்க? சார் என்னால் செக்ஸ் பண்ண முடியல சார், என் உறுப்பு சின்னதாகிடுச்சு சார், என் மனைவிட்ட சந்தோஷமாக இருக்க முடியல சார். இந்த கம்ப்ளைண்ட் தான் காதில் கேட்க கேட்க எனக்கே மனசு வலிக்குது. யார் எடுத்தாலும் ஃபோன் எடுத்தோடனே நான் நான் எதுக்கு இந்த ப்ரோக்ராமே அவேர்னஸ்க்காக தான் பண்ணுறோம். அதாவது நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே பண்ணுறோம்.
அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும், யார்கிட்ட கேட்க முடியாது.
டவுட்ஸ் இருக்கும், செக்ஸை பற்றி டவுட்ஸ் இருக்கும், குடும்பத்தில் மனைவி பற்றி டவுட்ஸ் இருக்கும், உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். இதெல்லாம் நாங்கள் வந்து சொல்கிறதுக்காக தான் நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறோம், கால் போகிறோம். நீங்கள் என்ன திரும்ப எடுத்தோன்னு சொல்கிறீங்க, சார் என்னுடைய ஆண் உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது. நான் கேட்பேன், என்ன உனக்கு பழக்கம் இருக்குது, கெட்ட பழக்கத்தை ஏதாவது சொல்லணும். எந்த ஒரு பழக்கமும் இல்லை சார், ஒன்லி நான் ஒரு பத்து வருஷமாக கை மட்டும் தான் சார் பண்ணேன், கை பழக்கம் அப்படின்னு. அப்போ எந்த பழக்கமும் இல்லாதவங்களுக்கு கை பழக்கம் பண்ணால் ஆண் உறுப்பு சின்னதாவது இல்லையா? அப்போ அது தவறு இல்லையா? இதை தான் எனக்கு வந்து நேயர்கள் நிறைய பேர் கால் பண்ணி, சார் என் உறுப்பு சின்னதாயிடுச்சு, கை பழக்கம் பண்ணேன், கை பழக்கம் பண்ணேன்னு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் கை பழக்கம் பண்ணுறாங்க, மனைவி வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, அப்படி மனைவி வீட்டுக்குள்ளே வச்சுன்னா கை பழக்கம் பண்ணுறாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க கை பழக்கம் பண்ணுறது ஒரு விதம் நியாயம்னு கூட நான் சொல்லுவேன். அது கூட என்றைக்கோ ஒரு நாளைக்கு பண்ணலாம், அடிக்கடி பண்ணக்கூடாது.
அப்படி பண்றதுனால எந்த ப்ராப்ளம்? அது மட்டும் ப்ராப்ளம் எதுவும் வராதா?
இல்லை, அடிக்கடி பண்ணக்கூடாது. அதாவது என்றைக்கோ ஒரு நாளைக்கு பண்ணுறது தப்பு இல்லை. கண்ட்ரோல் பண்ண முடியல, மூணு மாதம் ஒரு முறை, ஆறு மாதம் ஒரு உணர்ச்சி அதிகமாகிடுது, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு முறை கை பழக்கம் பண்ணுறாங்க. ஆனால் வெளிநாட்டில் இருக்கவங்க பண்ணலாம். ஏன்னா மனைவி ஊரில் இருக்காங்க, அவர் ஏதோ ஒரு நாடை விட்டு நாடு போய் சம்பாதிக்க போகிறாரு. நான் அப்போ கூட சொல்லியிருக்கேன், என்னைக்கா ஒரு நாளைக்கு பண்ணுங்க, அதுவே அடிக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு. அப்படி கை பழக்கம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கேட்டுங்கப்பா தம்பி, இந்த ரெண்டு கையும் சேர்த்து நீ நல்லா உரசி பாரு ஒரு அஞ்சு நிமிஷம், எல்லாம் ரெண்டு கையும் உரச அப்படின்னா கை கொப்பளம் போட்டுக்கும். அப்போ சாதாரண முறையில் ஒரு கையும் கையும் உரசும் போது சூடாகுது. இந்த கைக்கு வந்து எலும்பு இருக்குது, நரம்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஆண் உறுப்புல எலும்பே கிடையாது தெரியுமா? லப்பர் மாதிரி அழுத்தினா புஷ்ஷுன்னு பெருசாகும், அழுத்தினா புஷ்ஷுன்னு சின்னதாகும். புரியுதா? கையை வச்சு அழுத்தி நீ பாறான், அதை போட்டு நல்லா கசக்கி பாறான், அதில் இருக்கிற நரம்புகள்லாம் சுண்டி போய் வலிமையாக ஆகக்கூடிய உறுப்பு ஒம்பது இன்ச்சு இருக்கலாம் ஆணுக்கு, பத்து இன்ச்சு இருக்கலாம், எட்டு இன்ச்சு இருக்கலாம், ஒம்பது இன்ச்சு இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய உறுப்பு பார்த்தா சின்னதாகிடுது. அவங்க எதனால்? அந்த கையினால் தான். அதுதான் உதாரணம் சொன்னேன், ரெண்டு கையும் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா சூடாகும். அப்போ உறுப்பு போட்டு கைக்குள்ளே போட்டு நீங்கள் உர உர மாதிரி நீங்கள் தேய்ச்சினே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அது சூடாகி சுருங்கிடும். சுருங்கி போன உறுப்பு வச்சுக்கின்னு என்ன பண்ண முடியும்? நீ ஒரு பொண்ணு நம்பி வரா, அந்த பொண்ணு நம்பி வர பொண்ணுக்கிட்ட நீ சந்தோஷமாக இருக்கணும், குழந்தை பெற்றுக்கணும். உங்கள் அப்பா அம்மா, உங்க அவங்க அப்பா அம்மா, பொண்ணுடைய அப்பா அம்மா, உங்கள் அப்பா அம்மாலாம் எதிர்பார்ப்பு இருக்கும், பிள்ளை பிறக்குமா சந்தோஷமாக இருப்பாங்களான்னு. ஆனால் நீங்கள் நிறைய பேர் சண்டை போட்டுக்கின்னு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறீங்க. பொண்ணு சொல்லுது, என்ன சொல்லுது, இந்த ஆள் சரியா என்கிட்ட படுக்கவே மாட்டேன்றான்னு சொல்லுது. அந்த பொண்ணு சொல்கிறது ஒரு பக்கம் உனக்கு அவமானம் இல்லையா? அது அசிங்கம் இல்லையா? ஒரு குழந்தை பிறக்கலாம் எவ்வளோ அவமானம். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவொடனே குழந்தை நிற்கும். இந்த காலத்தில் கல்யாணம் ஆனால் குழந்தைய நிற்க மாட்டேங்குது. குழந்தைக்காக அங்கங்கே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குறாங்க. எங்கே பார்த்தாலும் டெஸ்ட் பேபி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கே பார்த்தாலும் இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால்? ஆம்பளைங்களை உங்களால் தான். நீங்கள் கைப்பழக்கம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். நான் பல முறை கையெடுத்து கூப்பிட்டு சொல்லியிருக்கேன், மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. மாஸ்டர்பேஷன் பண்ணிங்கன்னா உங்களுடைய உறுப்பு சின்னதாகிடும், விரைப்புத்தன்மை குறைஞ்சிரும், வீரியம் குறைஞ்சிரும், உயிரணுக்கள் குறைஞ்சிரும், உங்கள் மனைவிட்ட சந்தோஷமாக இருக்க முடியாது. சும்மா ஒரே நிமிஷம் வச்சோடனே வந்து விந்து அவுட் ஆகிடும். விந்து அவுட் ஆகி போச்சுன்னா அப்புறம் மனைவி என்ன பண்ணும்? ஏக்கம் அதிகமாகிடும். புரிஞ்சுங்க. குடும்பத்தில் சந்தேகம் வர்றது, சண்டை வர்றது எல்லாமே இந்த செக்ஸால் தான். நீங்கள் செக்ஸ் நல்லா பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனைவி குட் மேன் சொல்லுவாங்க. நீங்கள் செக்ஸ் அரைகுறையாக பண்ணீங்கன்னு வச்சுங்க, உங்களை அசிங்கப்படுத்தும், அவமானப்படுத்தும், வேதனைப்படுத்தும். அம்மா வீட்டுக்கு போயிடும் கோயிச்சிக்கின்னு. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணும்? வாழ பிடிக்காம அவங்க அப்பா அம்மா வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் நடக்கும்.
அதால் தயவுசெய்து கை பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. உன் நண்பன் உன்னை சொல்லி தருவான், மச்சான் கையடிடா சூப்பராக இருக்கும் அப்படின்னு. பலாலும் கணத்தில் அடி, புரியுதா? கையடிக்க சொல்ல யார் உன்னை கையடிக்க சொல்கிறாங்களோ அவன் கணத்தில் பலாலும் அடி, நீ திருந்துற என்னடா கெடுக்கிற அப்படின்னு சொல்லி சண்டை போடு, புரியுதா? கையடிக்கிற பழக்கத்துலேருந்து விட்டுடு, விட்டு விடுங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன், மாஸ்டர்பேஷன் என்னைக்கோ ஒரு நாளைக்கு பண்ணுறது தவறில்லை. அதுக்கு அடிக்ட் ஆகிறவங்களுக்கு கண்டிப்பாக தவறு. அப்படி கைப்பழக்கம் பண்ணால் ஒம்பது இன்ச்சு வரக்கூடிய உறுப்பு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு ஆகிடும். அதுக்கப்புறம் பெண் உறுப்பில் அந்த உறுப்பு போகவே போகாது. நீ வந்து பீஸ் போன பல்பு மாதிரி, இந்த வெளிச்சங்குது பாரு, ரெண்டு பக்கம் வெளிச்சம் அடிக்குது, நாங்களாம் தெரியும், ரெண்டு பேரும் தெரியுமா, வெளிச்சமாக தெரியுமா? அதே அந்த பல்பு பீஸ் போச்சுன்னா பிரைட்டாக தெரியும்.
பிரைட்டா பிரைட்டா தெரியும்.
அதே அந்த பல்பு பீஸ் போச்சுன்னு வச்சுக்கோ, அதை தூக்கி நாங்கள் ஓரம் கட்டிடுவோம், நாங்களும் தெரிய மாட்டோம்.
நாங்களே டல் ஆயிடும்.
அது மாதிரி தான் வாழ்க்கை. நீ வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னா பீஸ் போகாமல் இருக்கணும். பீஸ் போச்சுன்னு வச்சுக்க வாழ்க்கையே போச்சு. அதால் தயவுசெய்து நானும் அனுவும் கெஞ்சி கேட்டுக்கிறோம்.
நான் ஏன் சார்?
நீ சொல்லலாமா, தப்பு இல்லைம்மா. உன்ன மாதிரி அண்ணன் தம்பிங்களுக்கு, பிரதர்ஸுக்கு, ஆளினால் பிரதர்ஸுக்கு, டே தம்பிங்களா, டே அண்ணனுங்களா, கையடிக்காதீங்கடா, பழனி doctor சொல்லிட்ட கேளுங்கடா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணலாமா?
சரி, ஓகே. என்னோட பிரதர்ஸ்க்கு இல்ல ஆல் இன் ஆல் பிரதர்ஸ் நாங்க
நம்ம நல்லது சொல்கிறோம், கெட்டு போக சொல்லலை.
கண்டிப்பா.
இப்போ கெட்டு போகிறதுன்னு வச்சுக்கா, நீ தண்ணி அடி, தம் அடி, கையடி ஏதாவது சொல்லிட்டு போகலாம். அது கெட்டு போகிறதுக்கு அர்த்தம். தண்ணி அடிக்காத, தம் அடிக்காத, கையடிக்காத சொல்கிறது நல்லது சொல்கிறோம். நல்லது சொல்லும் போது பசங்க கேட்கணும். கையடிக்காத கையடிக்காத நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டும் நீங்கள் என்கிட்ட என்ன சொல்கிறீங்கன்னா தெரியுமா, எடுத்த உடனே என் குஞ்சு சின்னதாக இருக்குது, உறுப்பு சின்னதாக இருக்குது சொல்கிறீங்க. எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா அது உங்களுக்கு? அதாவது தயவுசெய்து இது வேண்டாம். நான் இப்பயும் சொல்கிறேன், கையடிக்காமல் இருந்தால் உன் வாழ்க்கை அருமையாக இருக்கும். உங்கள் மனைவி உங்கள் மேலே உயிரே வச்சுருப்பாங்க, பாசமாக இருப்பீங்க. உனக்கு குழந்தை பிறக்கும், உங்கள் அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கும், உங்கள் மாமியார் மாமனார் சந்தோஷமாக இருப்பாங்க, உங்கள் எல்லாருமே வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் கையை அடித்த வீணாக போனேன்னு அர்த்தம். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் கையடிக்காதீங்க தம்பிகளா. கையை அடிச்சுட்டு யாராவது மருந்து கிடைக்கணும் மருந்து கொடுக்க மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். நான் நான் அட்வைஸ் பண்ணுறேன், என் பேச்சை கேட்குறீங்க இல்லையா? என் பேச்சை கேட்குறவங்க ஃபோன் பண்ணி சார் கையடிக்கிறது இல்லை, இப்போ என் உறுப்பு பெருசாக இருக்குன்னா எனக்கு சந்தோஷம். கையடிச்சு ஆண் உறுப்பு சின்னதாக இருக்கு இல்லையா, அதாவது இது மாதிரி கையடிக்க மாட்டேன் சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெருசாக்குறேன் உறுப்பை, ஆண்மை அதிகமாக்குறேன், உயிரணுக்கள் அதிகமாக்குறேன், முழுமையாக கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்க வைக்கிறேன், உங்கள் மனைவியோட சந்தோஷமாக லாங் லைஃப் என்ஜாய் பண்ண வைக்கிறேன். அதுக்கெல்லாம் என்கிட்ட மருந்து இருக்குது. சின்னதாகிற உறுப்பை பெருசாக்க ஆயில்மெண்ட் வச்சிருக்கிறேன். ஒரு நைட்டுக்கு ரெண்டு வாட்டி கூட நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஒரு பெண்ணிட்ட போய் செக்ஸ் பண்ணீங்கன்னா அந்த பொண்ணு போதும் விடுன்ற அளவுக்கு செக்ஸ் பண்ணலாம். அது மாதிரிலாம் மாத்திரை வச்சிருக்கேன்.
Thank you thank you so much. So வந்து இன்னைக்கு வந்து கைப்பழக்கம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம doctor சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ வந்து இதே மாதிரி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் வந்து அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் வரும். ஸோ நான் வரனா வரலையாங்கிறது பார்க்கறதுக்கானாலும் நீங்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வைங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படுற சந்தேகங்கள் எல்லாத்தையுமே கேட்கலாம். கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஸோ நீங்களும் ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நான் அடுத்த நிகழ்ச்சியில அடுத்த ஒரு கொஸ்டினோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யுவர்ஸ் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் நம்மளோட doctor Palani ஐயா. Thank you so much you all. Bye bye.